அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி 2025 வருகிற 19/5/2025 அன்று ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதுபோன்று கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது களத்தில் போராடி வெற்றி அண்ட் அதிர்ஷ்டம் காணும் காலம். மீண்டும் உங்களுக்கான இந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். களத்தில் போராடி வெற்றி அண்ட் அதிர்ஷ்டம் காணும் காலம். ஆக அதிர்ஷ்டமும் வெற்றியும் கிடைத்தே தீரும். ஆனால் போராட்டம் இருக்கும். போராடி தான், களத்தில் இறங்கி விளாடி தான். நீங்கள் சந்து பொந்தில் இடுக்கில் அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டு அப்படியே நெருங்கியவர்கள்ட்ட அப்படியே ஏமாற்றிக்கிட்டு அப்படி வேலை பார்த்தீங்கன்னா சரி வராது. இது மாதிரி நான் சொல்கிறப்ப அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறப்ப சில பேர் இந்த விருச்சிக லக்னம் அண்டு தனுசு லக்னம் தனுசு ராசி இவங்கெல்லாம் இன்னும் இவர் திருந்தவே இல்லையா, இப்படியே தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க. எனக்கு சிரிப்பு வருது. நான் திருந்த வேண்டிய அவசியம் இல்லைங்க, நீங்கள் தான் திருந்தணும். நீங்கள் முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கங்க, இல்லாட்டி அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நான் சொல்கிறபடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். 10 வாட்டி சொன்னால் எப்போ உங்களுக்கு காதில் உரைக்கணுமோ உரைக்கட்டும். நீங்கள் நல்ல இதாக இருந்தால், பவராக இருந்தால் என் வீடியோ பார்க்க மாட்டீங்க. அப்போ வீக்காக இருக்கீங்கிறதால தான் திரும்ப திரும்ப பார்த்து விட்டு இன்னொரு திருந்தலையா, திட்டுறாரே, பைத்தியங்கிறாரே அப்படின்லாம் இது பண்ணுவீங்க. நீங்கள் சுய பரிசோதனை பண்ணுங்க. உங்களுக்கு புரியலையா, நீங்கள் பைத்தியம்தான், உங்களுக்கு புரியாது. கூட இருக்கிறவங்கள்ட்ட கேளுங்க, ரொம்ப நெருங்கியவள்கிட்ட. கணவன்னா ஒய்ஃப்ட்ட, மனைவிட்ட கேளுங்க. மனைவின்னா கணவன்கிட்ட கேளுங்க. ரொம்ப க்ளோஸாக உள்ள குழந்தைகள்கிட்ட கேளுங்க, மற்றவங்கள்ட்ட கேளுங்க. மண்டை மண்டையாக உங்கள்கிட்ட உள்ள கெட்டதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நான் ஜாலியாக தாங்க சொல்கிறேன். ஏன்னா உங்கள் மேலே இப்போ நல்ல காலம்ட்டேன். ஏற்கனவே விருச்சிகத்துக்கு அப்படி பாசிட்டிவாகவே போட்டுட்டு வந்திருக்கேன்.
நான் உட்காந்துட்டு அப்படியே சேஃப்டியாக நல்லா அப்படியே பேசிக்கிட்டே வாயாலேயே அப்படியே இப்போ வடை சுட்டுக்கிட்டு அப்படி இப்படி அறிவார்த்தமாக பேசிக்கிட்டு அப்படியே இடுக்கு சந்து பொந்தில் ஒளிஞ்சிக்கிட்டு தேள் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மற்றவங்கள கொட்டிக்கிட்டு எப்படி முன்னேற்றம் வரும்? களத்தில் இறங்கி விளாடணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் விலகிறதுக்கு முன்னாடி நல்லது பண்ணிக்கணுன்ட்டு படித்து படித்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா குரு அஷ்டம குருவா போயிட்டார், 5 குடைவன் 8க்கு போயிட்டான்னாக்கா தொலைஞ்சிச்சு, நினச்சதுக்கு மாறாக தான் நடக்கும். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியில அப்படியே ஃபயராக ஓடிட்டு இருக்கணும். கிடைச்ச வாய்ப்பை பத்திக்கணும். பத்திக்கிட்டு உட்காந்துட்டு அதில் எப்படி நம்ம திறமை வித்தையை காட்டுறது அப்படின்னு இறங்கிடணும். ஏன்னா 4ஆம் இடத்ததிபதியான சனி பகவானும் 5ல இருக்கார். 5ல இருக்கிறது சுமார். ஏன்னா மந்தம், டல்லு, சோம்பு. ஏற்கனவே நீங்கள் சேஃப்டி பிளே காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசிங்கிறதால, மறைவு ராசிங்கிறதால மறைந்து ஒளிந்து தன்னை இது பண்ணிக்கிறது, சேஃப்டி பண்ணிக்கிறது பண்ணுவீங்க. அந்த வேலையெல்லாம் வேணாம். களத்தில் இறங்கி விளாடுங்க. ஏன்னா 4 குடைவ 5ல இருக்கிறப்ப சோம்பேறித்தனத்தால் உங்கள் வித்தை திறமை முயற்சிகள் தடைபடும். ஏன்னா 1, 5, 9 உள்ள கோள்கள் அதோட தாக்கமாக உங்கள் பர்சனாலிட்டியில் அதிகமாக இருக்கும். சனி பகவான் தான் சோம்பேறி, லேட் பிக்கப் அப்படி இல்லை, அது புத்தியில் வரும். ஏற்கனவே ரொம்ப நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு வடுக்கு இடுக்கும்பீங்க, காரியம் மாற்றுறதுல சொதப்போம். ஏதோ அவன் அருளால் வண்டி ஓடுது, அப்பாவோட அருள். ஏன்னா கடவுள் அருள் அப்பாட்ட கொடுத்துருப்பாரு. இது பிள்ளை இப்படி இருக்கு, பெத்துட்டோம், லூஸாக இருக்கான், எப்படி விட்டுறது, அது பெத்துட்டோம், எப்படி அவளை ஏதோ ஒரு கரை சேர்த்துடணும், அவங்கள நல்லது பண்ணணும்னு அப்பா வழியா அல்லது அம்மா வழியா. அம்மா கொஞ்சம் ஆகாதுன்னு சொல்லியிருக்கேன், அப்பாவை தான் மெயினாக சொல்லிக்கணும். பெரியவங்க, மூத்தவங்க, குரு போன்று உள்ளவர்கள், அவங்களால கொஞ்சம் நெஞ்சம் மரியாதையாக நீங்கள் வாழ்கிறீங்க. அது குரு பெயர்ச்சி அந்த பக்கம் போகிறப்ப கெட்டு போயிடும். தந்தையும் திட்டி, நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, திட்டுற மாதிரி காரி துப்புற மாதிரி இருக்கிறா அவன் செயல்பாடுகளை. இதை நான் அப்படியே உண்மையை அப்படியே சொல்கிறப்ப தான் உங்களுக்கு பலிதம் என்ன டீசெண்டாக நம்ம வந்து மாஸ் மீடியாவில் பேசுகிறோம், நாகரிகமாக பண்பாடாக. நானும் சுக்கிரன் தான், நாகரிகமாக பண்பாடாக பேசுவோம்லாம் தோணும். ஐயோ அப்படி பேசினா அவங்களுக்கு புரியாது, அவங்களுக்கு புரிகிற மொழியில் பேசினா தானே நல்லதுன்னு பேசுகிறேன். விருச்சிக லக்னம் மாற்றிக்கங்க. குரு பயிற்சி வர்றதுக்குள்ளே எதையாவது பற்றி பிடிச்சிக்கணும். கல்யாணத்துக்கு இது பண்ணுறவங்க கூட குறைச்ச கல்யாணத்தை பண்ணிக்கங்க. ஏன்னா 8ல குரு பகவான் வர்றப்ப அது தாம்பத்திய ஸ்தானம். தாம்பத்திய சுகத்தை அனுபவிச்சு ஆகணும். முறையான வகையில் அனுபவிச்சிங்கன்னா நல்லது, இல்லாட்டி முறையற்ற வகையில் அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும்.
ஸோ 8ல் போகிறதுக்குள்ளே நல்ல பார்ட்னராக கூட குறைச்சிருந்தாலும் ஓகே பண்ணிக்கோங்க. அது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், ஏதோ இருக்கிற வழியில் ஏதோ ஒன்று. நீங்கள் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் வேஸ்ட்டு தான் உண்மையிலே. நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சா எல்லோருமே வேஸ்ட்டு, நீங்கள் ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம பெரிய ஆள் கிடையாது, அவன் தான் சூப்பர் பவர். அவன் தான் நம்மளுக்கு புத்தியை தூண்டுறான், அவன் தான் செயல்பட வைக்கிறான், அவன் தான் இந்த விளையாட்டுக்கு களத்தை அமைச்சு கொடுக்குறான். ஜாலியாக விளையாடணும், நல்லது கெட்டது இருக்க தான் செய்யும், அதை புரிஞ்சிக்கணும். ஏன்னா இந்த சனி பகவான் 5ஆம் இடம் வர்றப்போ அப்படி ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். சனி பகவான் போன்று வேலை செய்யக்கூடிய ராகு 4ஆம் இடத்துக்கு வர்றதும் ஒரு அர்த்தாஷ்டம ராகு அப்படிம்பாங்க. அஷ்டம ராகு என்ன படுத்துமோ அதில் பாதி படுத்துவார் உங்கள் வித்தை திறமையில. ஆனால் அவன் மேலே பாரத்தை போட்டு, அதான் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், என்ன லவ் பண்ணீங்கன்னா அது பொதுவில்லைங்க, யாரை லவ் பண்ணுறீங்களோ அவங்கள்ட்ட உள்ள நல்லதெல்லாம் அவங்கள்ட்ட வரும். அதை நடிகர்கள் இதெல்லாம் லவ் பண்ணுறவங்க அந்த நடிகர் போலயே பிஹேவ் பண்ணுவாங்க. அப்படி அவங்க லவ் பண்ணுறப்ப அந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட்லாம் அது மாதிரி பண்ணுவாங்க. இது இயற்கை, நீங்களே பார்த்துருக்கலாம். அவங்கள லவ் பண்ணலன்னா அவங்க குரல் வராது, அவங்கள்ட்ட உள்ள நல்லது வராது. அதனால் நீங்கள் நன்மை அடைய முடியாது. என்ன லவ் பண்ணுறவங்க ஜெப தியானம் பண்ணிடுவீங்க. ஜெப தியானம் பண்ணிட்டா உங்கள் வித்தை திறமை காட்டுவதில் நூதனமாக வித்தியாசமாலாம் ஏதாவது செஞ்சு விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி மிராக்களை படைக்க முடியும். ஏன்னா இந்த ராகு கேது 3, 6, 11 வந்தால் தான் நல்லது. இங்கே 4, 10 வர்றப்ப போராடி தான் ஜெயிக்க முடியும். உங்கள் வித்தை திறமையை பல போராட்டங்கள் தடங்கல்களுக்கு மத்தியில தான் சாதிக்க முடியும். பிடிக்காத விஷயம்னாலும் செய்யுங்க, வேற வழி இல்லை. அப்புறம் பழகிரும், பிடிச்சிடும், நீங்கள் சாதிச்சிடலாம். ஒன்றுமே இல்லாததுக்கு ஏதோ ஒன்று செய்யணும். இல்லாட்டி உங்களையே நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். அவர் திட்டுற மாதிரி நம்ம பைத்தியம் தான்டா, நம்மளும் கெடுத்துக்கிட்டு நம்மளுக்கு கூட இருக்கிறவங்க நெருங்கியவர்களுக்கும் கெடுதல், இல்லாட்டி அவங்களுக்கு வருத்தத்தை கொடுத்துட்ருக்கோம்னு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அப்படியே என்னுடைய குழந்தைகளுக்கு என்னுடைய அன்புள்ளங்களுக்கு நான் அப்படி பேசுகிற மாதிரி தான் பேசுகிறேன். அதை புரிஞ்சிக்கங்க. களத்தில் போராடி வெற்றி காணணும். 75% நன்மைகள்னு நான் இப்போ சொல்கிறேன். ஆனால் பஞ்சா அந்த ஆர்டர் இது பண்ணுறப்ப ராகு கேதுவால் களம் காணும் போகும் ராசிகள் அப்படின்னு சொல்லிட்டு 60% தான் கொடுத்துருப்பேன். இந்த பஞ்சா ராகு கேது பயிற்சின்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோ போட்டதில் 60%. இப்போ 75%ன்னா இந்த அறிவுறுத்தலை ஸ்ட்ராங்காக கடைபிடிச்சிங்கன்னா 75% மாறிடும். சூப்பராக இருக்கும். இது என்னதான் இருந்தாலும் கோச்சார ரீதியான பலன்கள் தான். அகலக்கால் வைக்கிறது, மேஜர் முடிவுகள் எடுக்கிறப்ப உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் பார்த்துக்கங்க. ஒரு 75% அதுதான்.
அந்த 75%க்கு தான் பிறப்பு ஜாதகம், அதுதான் வெயிட்டு. 25% தான் கோச்சாரம். அந்த 25%ல தான் 75% உங்களுக்கு நல்லா இருக்குங்கிறேன். போன ட்ரிப்பு 60% சொல்லியிருக்கேன். என்னுடைய அறிவுறுத்தலை கடைபிடிச்சிங்கன்னா மிராக்கில் பார்ப்பீங்க. 75% அதான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு போராட்டம் இருக்க தான் செய்யும். மனசு கஷ்டம்தான் வரும். மற்றவங்க அலட்சியப்படுத்த தான் செய்வாங்க. மனசு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு தான் தோணும். உடம்பு இருக்கிற வரைக்கும் செஞ்சுட்டு போவோம். அதுக்கு மேலே என்ன நடக்குதோ பரவாயில்ல, உடம்பை பற்றி கவலைப்பட வேணாம். உடம்பு சரியில்லையா கவலைப்படாதுன்னா டாக்டர்கிட்ட காட்டுறது, மாத்திரை வாங்கிக்கிறது, சாப்பிட்றதுன்னு அது கிடையாது. அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. செய்ய வேண்டியதை செஞ்சிடணும். டாக்டர்கிட்ட போகணும், காட்டணும், சாப்பிடணும், ஓடிட்டு இருக்கணும். ஓடுறதை நிப்பாட்டக்கூடாது. அப்படியே சேஃப்டியாக சந்து பொந்தில் ஒளிஞ்சிக்கிங்கன்னு திட்டிகிட்டு இருக்கேன், பார்த்துக்கங்க. அண்ட் வேலை தொழில் ரீதியாக மரியாதையை காப்பாற்றிக்க ஓடணும், ஓடக்கூடிய காலம். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுடைய பெற்றோர்களும் அந்த பிள்ளைகளுக்கு தெளிவாக சொல்லி விரட்டி விடுங்க. கேரிங் எடுத்து கேரிங் எடுத்து வைக்காங்க. கோழி மாதிரி பிஹேவ் பண்ணிங்க. கோழி எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குஞ்சா இருக்கிறப்ப அதுக்கு அப்படி ஊட்டி விட்டுட்டு இருக்கோம். ஒரு ஸ்டேஜ் அதுக்கு வாழெல்லாம் முளைச்சிருச்சு, தானே கழுதெல்லாம் எதிர்க்கிற மாதிரி ஒரு தன்மை வந்துருச்சு. ஓரளவு இந்த வாழு ரெக்கெல்லாம் ஓரளவு முளைச்ச பிறகு தன்னுடைய குஞ்சுகளையே கொத்தி விரட்டும். கிட்டக்க அது சாப்பிட்றப்ப கிட்டக்க கூடாது. அதை போல் செய்யுங்க, கெடுத்துடாதீங்க. ஏற்கனவே அவங்க வீக்கு, லைட்டாக பைத்தியமாக இருக்காங்க. நீங்கள் இன்னும் பைத்தியமாக்கிறாதீங்க, விரட்டி விடுங்க, பெரிய ஆள் ஆயிடுவீங்க. அவங்க வந்து என்ன நான் விருச்சிக லக்னத்தை மட்டமாக சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அப்படி விரட்டப்பட்டவர்கள், தனிமைப்படுத்தி கொண்டவர்கள் தான் பெரிய ஞானிகளாக, பெரிய வெற்றி பெற்றவர்களாக, சாதனை படைத்தவர்களாக இருக்கிறார்கள். யாரெல்லாம் கேர் எடுத்து ரொம்ப அப்படியே சப்போர்ட்டு இடுக்கு சந்து பொந்துல ஒளிஞ்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செஞ்சு இந்த எண்டுக்கு ஜெயிலில் இருக்கிறது, மோடு முட்டி, கிராக்கு பய, மென்டல், பைத்தியம்னு திட்டு வாங்குற மாதிரி வரும். நான் சொல்கிறத உங்களை திட்டுறேன்னு நினைக்காதீங்க. அப்படி இருக்குது அப்படின்னா மாற்றிக்கங்க. ஒய்ஃப் இப்போ என்னுடைய வீடியோவை காட்டிட்டு உங்களை அப்படி சொல்கிறாங்க, குடும்பத்துக்கு இதுங்கிறாங்க. எஸ், குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் மாறணும். நீங்கள் மாறாதது தான் குடும்பத்துக்கு இழுக்காக இருக்கும். ஒய்ஃபு திட்டுறா இல்லை ஹஸ்பண்ட் திட்டுறாரு இவர் வீடியோவை பார்த்துட்டுன்னு நினைக்காதீங்க. நம்மள்ட்ட அப்படி இருக்கா மாற்றிக்கங்க. நம்ம தான் மாற முடியும், மற்றவங்க மாறவே மாட்டாங்க. சார் தெரிஞ்சு அப்புறம் ஏன் சார் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் மற்றவங்க மாறணும்னு தானே சொல்கிறீங்கன்னு. அவன் சொல்கிறா இவன் செய்கிறான்னு இந்த ரஜினி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி, இந்த அண்ணாமலை சொல்கிறா, சாரி ஆண்டவன் சொல்கிறான், அண்ணாமலை செய்கிறாம்மா. அதை மாதிரி எனக்கு தோணுது செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் திட்டுறபடி திட்டுங்க. ஏன்னா நிறைய அன்புள்ளங்கள் விருச்சிகம், தனுசு, துலாம் நிறைய பேர் பல ராசிகளில் என்கிட்ட ஆலோசனைக்கு வர்றப்ப என்னுடைய வார்த்தைகள் அவங்கள்ட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை உருவாக்கியிருக்குங்கிறத உணர்றேன். அது பெரிய புண்ணியம். நான் அதை செய்வேன். நீங்கள் என்னை திட்டுங்க, பேடு கமெண்ட் போட்டாலும் கவலைப்பட மாட்டேன். ஸோ விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் ஓடுங்க. ஒரு வீக்காக ஃபீல் பண்ணுற காலம்.
நான் வந்து எதுக்கும் தகுதி இல்லை போல இருக்கு அப்படின்னு நெகட்டிவாக முடிவு பண்ணிடாதீங்க. இப்படிலாம் சொல்கிறப்ப இறங்கி கடவுள் மேலே எதை செய்யணுன்னாலும் நீங்கள் சில பேர் நெகட்டிவாக ஃபீல் பண்ணிட்டு அந்த அளவுக்கு விரக்தி வரும். 4 10 என்ன செய்யறதுன்னே புரியலையே, நம்மளுக்கு என்ன கெப்பாசிட்டி, ஏன்னா 10 கேது இருந்து அப்படி பண்ணுவார், ஆராய்ச்சி பண்ண வைப்பார். நம்மளுக்கு வித்த திறமையே இல்லையே, படித்தோம் படித்ததுக்கேற்ற வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சும் ஒழுங்கா இல்லை, பைத்தியமாக நம்ம வேலையை விட்டுட்டோம், இப்படி அப்படின்னு பல யோசனைகள் வந்துட்டுருக்கோம். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் கெட்ட முடிவு. சில பேர் சூசைட் பண்ணிக்கிறது அப்படி இப்படின்னு அதெல்லாம் முட்டாள்தனமான செயல். அதில் அகிரிணைகள், அதாவது விலங்குகள், மாக்கள் செய்வார்கள், மக்கள் செய்ய மாட்டார்கள், மனிதர்கள் செய்ய மாட்டார்கள். ஏன்னா இப்போ கடவுள் கொடுத்துருக்கிற வாய்ப்பே இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு, அதை என்ஜாய் பண்ணும். அந்த துன்பம் வர்றப்பையும் சோதனைகள் வர்றப்பையும் அதையும் என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மை வந்துடும். மெடிடேட் பண்ணிட்டேன்னா, அந்த பண்ணிட்டீங்கன்னா அந்த உரிமையில வர இந்த சோதனைங்கிறது சாதனையாக மாறிடும். அதில் ஸ்டாண்ட் பண்ணுறப்ப பெரிய சாதிச்சவங்கெல்லாம் பாரு, அப்படிதான் நீங்கள் எடுத்து பாருங்க. இல்லாட்டி ஞானம் கிடைக்கிறதுக்கும் அதுதான் அந்த எண்டு. கரணம் தப்பினால் மரணம், அந்த அந்த ரேஞ்சில் தான். ஒன்று மரணம் இல்லாட்டி ஞானம் அப்படி வரும். மெடிடேட் பண்ணீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. எந்த அளவுக்கு பாசிட்டிவாக செய்யணுமோ செஞ்சிட்டு இருக்கணும், இறங்கி விளாடணும். அப்போ 75% உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையாக இருக்கும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்சமாகிறதால தான் பேடாக திங்கிங் வரும். அதனால தான் 19/5, அதாவது மே மாதத்துக்குள்ளே, இந்த ஏப்ரல் மாதம் மே 15 தேதிக்குள்ளேயே ஏதாவது ஒரு இதை பிடிச்சிக்கங்க. ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. இல்லாட்டி காற்றாற்று வெள்ளத்தில் இருக்கீங்க நீங்கள். இப்போ ஏதாவது ஒன்று பிடிச்சி உங்களை காப்பாற்றிக்கலைன்னு வச்சுக்கோங்க, போய் சேர்ந்துருவீங்க தடார் புடான்னு. உங்கள் வாழ்க்கை உங்கள் கண்ட்ரோல்லையே இல்லாத மாதிரி ஆகும். தயவு செய்து மெடிடேட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸில் பாசிட்டிவாக மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது உணரும். ஈகோவாக திமிரா சேஃப்டியாக பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். நல்ல மெடிடேட்டிவ் மைண்டில் ஃபீல் பண்ணுங்கள். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் என்னை மறக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு நல்ல ஸ்டேஜில் இருப்பீங்க. அலட்சியமாக இருக்கிறபடியே பைத்தியமாக நான் இருந்துட்டு இருப்பேன்னாக்க அப்புறம் கடவுள் விட்ட வழி. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.